இருப்பவர் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினையறுத்திடு என ஓதும். இருப்பவர் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினையறுத்திடு என ஓதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக ஜகதலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக ஜகதலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளை தனி மலர்கணை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மத வேளை. கருப்புவில் வளை தனி மலர்கணை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மத வேளை. கருத்தினில் நினைத்தவர் நெருப்பென நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கயிலாய பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்பொரு பெருமாளே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்பொரு பெருமாளே. பெருமாளே பெருமாளே.